அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டதை நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலம் எட்டு ஒன்பது மாத காலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அந்த எண்கணிதம் தான் இது. வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சாணங்கள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதி எண்ணை குறிப்பிட்டு என்னுடைய எண்கணிதம் காட்டுகின்றது. வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் சொல்லுகின்றேன். தங்குமிடம், தங்குமிடத்துக்கு ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது ஐந்து. தங்குமிடம் ஐந்தாம் இடத்தை காட்டுகிறது. ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. புத்திரசானம், விதி, ஈன்றது என்ற வார்த்தை வார்த்தைகளெல்லாம் அந்த ஐந்தாம் இடத்தில் வருகிறது. அதுபோல் இந்த தங்குமிடம் என்பது ஐந்தாம் இடத்து பலனை குறிப்பிட்டு வருகிறது. ஐந்தாம் இட புத்திரஸ்தானம், ஈன்றது அனைத்தையுமே குறிப்பிட்டு வருகிறது. வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தற்காலிகம், தற்காலிகத்துக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அதற்கு உண்டான எண்கணிதம் ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக்க முப்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஆறு. தற்காலிகம், தற்காலிகம் என்பது ஆறாம் இடம் விரயஸ்தானத்தை காட்டுகிறது. ஜோதிடர்கள் சொல்லுவாங்க ஆறாம் இடம் சத்துருஸ்தானம், வினைகள், கண் திருஷ்டி என்று சொல்லக்கூடிய இடம்தான் தற்காலிகம். அந்த ஆறாம் இடத்தை வச்சு தான் திருஷ்டி ஓமலை சொல்லுவாங்க, கடனை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் இந்த தற்காலிகம் என்ற வார்த்தையும் இடம்பெற்றுள்ளது. அது ஆறாம் இடத்து பலனாக வார்த்தை அடிப்படையில் வருகிறது. நல்ல பழக்கம், நல்ல பழக்கத்துக்கு வந்து எட்டு எழுத்துக்கள். அந்த எட்டு எழுத்துக்கள் எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு ஒன்று நாலு ஒம்பது ஆறு ஏழு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா நாற்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. நல்ல பழக்கம் பாருங்கள், நல்ல பழக்கங்கிறது ஒன்றாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. ஒன்றாம் இடம் அழகு, என்ற நிறையா வார்த்தைகள் மூலமாக நல்ல பழக்கம் என்பது ஒன்றாம் இடத்தையே காட்டுகிறது. நம்பர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, நல்ல பழக்கங்க, நம்பர் ஒன்றுங்க அவர் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதான் நல்ல பழக்கம் என்பது ஒன்றாம் இடத்தை காட்டுகின்றது. நல்ல பழக்கம் ஒன்றாம் இடம் நல்ல பழக்கத்துக்கு வந்து அதனுடைய விதி எண் ஒன்றை காட்டுகிறது. கெட்ட பழக்கம் என்ற வார்த்தைகளுக்கு எண்கணிதம் நாலு ரெண்டு அஞ்சு ஆறு ஒம்பது ஆறு ஏழு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா நாற்பத்தி ஏழு. இதை ஒன்பதால் வகுத்துட்டாக்கா பதினொன்று, அதோடைய விதி எண்ங்கிறது இரண்டு. கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கம்லாம் இரண்டாம் இடம்தான். அந்த இரண்டாம் இடத்துல வந்து கொலை என்ற ஒரு சாண வார்த்தையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் கெட்ட பழக்கங்கிறது இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துல வந்து சில பாவக்கரங்கள் இருந்தால் அவர்களுக்கு வந்து அவர்கள்ட்ட அந்த கெட்ட பழக்கம் இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் அவரை கெட்டவர்னு சொல்லுவாங்க. அதுதான் கெட்ட பழக்கம். கெட்ட பழக்கம் பதினோராம் இடத்தையும் காட்டுகிறது, அது இரண்டாம் இடத்தையும் காட்டுகிறது. கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கத்துடைய விதி எண் இரண்டை குறிப்பிட்டு வருகிறது. பெரிய நாக்கு, பெரிய நாக்குக்கு வந்து ஆறு எழுத்து, மூணு நாலு ரெண்டு ஆறு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தஞ்சி. அதை இருபத்தி அஞ்சு இரு ஒன்பதால் வகுத்துட்டாலே ஏழு. அதோட எண்கணிதம் விதி எண் ஏழு. இருபத்தஞ்சை இங்கிலீஷ் நியூமராலஜி போல் கூட்டினாக்கா அதோட விதி எண்கிறது ஏழு. அப்போ பெரிய நாக்குன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, பெரிய நாக்கு உள்ளவங்க வந்து ஏதோ சில இழந்துட்டது போல் அந்த பெரிய நாக்கால் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் பெரிய நாக்கு. பெரிய நாக்குங்கிறது ஏழாவது எண்கணிதத்தில் வருகிறது. அந்த பெரிய நாக்கு உள்ளவங்க வந்து நிறைய பேசுவாங்க, சகலமும் தெரிஞ்சது போல் பேசுவாங்க பெரிய நாக்கு உள்ளவங்க. அதில் ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது கேட்டாக்கா அதில் ஒன்றும் பண்டமே இல்லை, பண்டமே இருக்காது. அதான் பெரிய நாக்கு. வாய் வாய் இப்போ வாய் நிறையா ஒரு நாக்கு தானே, வாயில் ஒரு நாக்கு. எல்லோருக்கும் வந்து பெரிய நாக்கு இருக்காது, சிலர்களுக்கு வந்து சிறிய நாக்காக இருக்கும். சிறிய நாக்கு உள்ளவங்களாம் ரொம்ப அழகாக பணிந்து போயிடுவாங்க. ஆனால் அந்த பெரிய நாக்கு உள்ளவங்க ஏதோ பெரிய உலகத்துக்கு வந்து அவங்க ஒரு பெரிய லட்சியத்தை அவங்க ஏமோ கொடுத்துட்டது போல், தானம் செய்தது போல் தனக்கு வராத வராத இருக்கக்கூடிய இதெல்லாம் தனக்கு வேணுங்கிறது போல் அது ஒரு உரிமையில் பேசுவதுதான். அதாவது பெரிய நாக்கு உள்ளவங்க அப்போல்லாம் பேசுவாங்க. பெரிய நாக்குங்கிறது பெரிய நாக்கு, அது கனத்த நாக்கு. அந்த பெரிய நாக்கு உள்ளவங்க வந்து சாதாரண முறையில் அவங்க வந்து யாருக்குமே செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய கற்பனையில் பெரிய சிந்தனையில் பேசுவாங்க. அந்த பெரிய நாக்கு உள்ளவங்க. அந்த பெரிய நாக்கினுடைய விதி என்ன தான் ஏழு. அது ஏழாம் இடத்து கிரக பலனாக வருகிறது. சிறிய நாக்கு, சிறிய நாக்குக்கு வந்து ஆறு எழுத்து. அதுக்கு உண்டான எண்கணிதம் நாலு ஒம்பது ரெண்டு ஆறு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. சிறிய நாக்கு, சதா சிறிய நாக்குக்கு நாலாம் இடம். அந்த சிறிய நாக்குங்கிறது அதான் சிலருக்கு நாக்கு நீளமாக இருக்கும், சரியாகவே இருக்கும். அதாவது சிறிய நாக்கு, சிறிய நாக்குடைய விதி எண் நாலு. அது நான் சனி பகவானுக்கு வந்து பொதுவாக நாக்கு வந்து சிறிய நாக்காக தான் இருக்கும், கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதான் சிறிய நாக்கு. சனி பகவானுக்கு வந்து நாக்கு சிறியதாக இருக்கும், அதாவது சிறிய நாக்கு. ஈன்றது ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஈன்றதுக்கு வந்து நாலு எழுத்து. அதற்கு உண்டான எண்கிறத ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தி ரெண்டு. அதனுடைய விதிங்கிறது ஐந்து. ஈன்றது ஐந்தாம் இடத்து பலனை கொடுக்கிறது. தாய் உள்ளம், தாய் உள்ளத்துக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கிணிதம் அஞ்சு எட்டு மூணு நாலு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தி நாலு. அதனுடைய விதி என்கிறது ஏழு. தாய் உள்ளம் ஏழாம் இடத்து பலனை காட்டுகிறது. தாய் பாருங்க, தாய் நாலாம் இடத்தை பற்றி பேசுவோம். தாய், மாடு, மாடு, கன்று, காளி, கட்டடம், இது எல்லாமே நாலாம் இடத்தை வச்சே பேசுவாங்க. அந்த தாய்க்கு வந்து எண்கணிதம் அஞ்சு எட்டு இதில் கூட்டினாக்கா பதிமூணு. அதனுடைய விதி என்கிறது நாலு. பார்த்தீங்கன்னா தாய் நாலாம் இடத்துல வருகிறது. இந்த நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் எந்த நிலையிலும் எந்த வார்த்தையினா ஒவ்வொரு வார்த்தையினால் நம்மளது ஜோதிட பலனை புது புதுப்பிச்சு எழுதக்கூடிய அளவுக்கெல்லாம் இடங்கள் உண்டு. இது ஒரு நேரம் நம்முடைய அரசாங்கம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளும். விருப்பம் இது இந்த எண்கணிதத்தை அரசாங்கத்தை தான் நம்மளுடைய தமிழ்நாடு அரசுக்கு கூட அவங்க ஷேர் பண்ணலாம். ஏன்னா ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இவனெல்லாம் ஏன்டா இதுக்குடா ஷேர் பண்ணிட்டு அப்படிலாம் நினைப்பாங்க. ஏன்னா அது வந்து எனக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருக்க போகிறேன். ஏதோ ஒரு நேரத்தில் வந்து முதலமைச்சர் அரசாங்கம் கண்டிப்பாக கேட்கும். கேட்கும்போது தமிழக மக்களுக்கு இந்த எண்கணிதத்தை நான் உண்மையாகவே அவங்கவுங்க எண்கணிதம்னு நான் சொல்ல வைப்பேன். ஆனால் தாய் நாலாம் இடத்து பலனை கொடுக்கிறது. இந்த தமிழ் எண் ஜோதிடம் நாலாம் இடத்து பலனை பலனாக வருகிறது. அதனால் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நான் உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக அனைத்தும் வார்த்தைகளுக்கும் நான் பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.